எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இப்ப 2 நாளைக்கு முன்னாடி என்னுடைய தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அந்த வழக்கு, அதுக்கான விளக்கம் அது கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் நான் அதை சொல்றேன். அந்த மேடையில துரைமுருகன் பாடின பாட்டு உண்மையிலே அவருக்கு தெரியாது, அந்த பாட்டு தெரியாது. அந்த பாட்டை அவர் நான் பாடி தான் கேட்டிருக்கிறார். அந்த பாட்டுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த பாட்டை இயற்றி அதை மெட்டமைத்து பாட வச்சு வெளியிட்டது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பல நூற்றுக்கணக்கான மேடைகளில் அந்த பாடல் பாடப்பட்டது. இதே கருத்து சொல்லப்பட்டது. அன்னைக்கெல்லாம் இவங்களுக்கு வருத்தமோ கோபமோ இழிவோ அதெல்லாம் தெரியல. அதை திருப்பி நாங்கள் எடுத்து பாடும்போது ஐயோ அது அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவதூறு பேசுவது, அசிங்கமான அரசியல் பேசுவது, இதுக்கெல்லாம் ஆதித்தாய் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். தோற்றுவாய் எதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஒவ்வொரு தலைவர்களை பற்றியும் அவர் அந்த தலைவரே மதிப்புமிக்க கலைஞர் கருணாநிதி அவர்களே பேசுனதெல்லாம் இருக்கு. குறிப்பா எங்க தாத்தாவையெல்லாம் வந்து கருவாட்டுக்காரியின் சீமந்த புத்திரர், மரமேறி, கட்டப்பீடி, முன்னாடியெல்லாம் ரஷ்யாவுக்கு எருமை தோலை தான் அனுப்பியிருந்தோம், இப்ப எருமை மாட்டையே அனுப்பணும்னு பேசுனதுல இருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பேசுறது, அம்மையார் இந்திரா காந்தியை பற்றி, அம்மா ஜெயலலிதா பற்றி பால்கனி பாவை என்று பேசியது, இந்த ஐயா எம்ஜிஆர் அவர்களை ஆண்மையற்றவர், ஆண்மகன் இல்லாத ஒரு அலி என்றெல்லாம் பேசணும், கொடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காங்க. இந்த நீங்க எந்த கட்சியில இப்படி இழிவா பேசுறதுக்குன்னு பேச்சாளர்களை வச்சிருந்தாங்கன்னா இவங்க தான். மதிப்புக்குரிய எங்க ஐயா வெற்றி கொண்டான்லாம் மேடையில அம்மா ஜெயலலிதாவை பேசுனதெல்லாம் நீங்க இப்ப நான் பேசி காட்ட முடியாது. இப்ப அந்த கட்சியில சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் பேசுறதெல்லாம், சைதை சாதிக்கெல்லாம் ஒவ்வொரு மாற்று கட்சியில இருக்க பெண்களை பற்றி குறிப்பிடுறதெல்லாம் நீங்க கேட்டு பாருங்க. நாகரிக அரசியலை பற்றி, கண்ணியமான அரசியலை பற்றி கற்றுக் கொடுக்கறதுக்கு, அடுத்தவங்களுக்கு போதிக்கிறதுக்கான தகுதி, நேர்மை ஒரு துளியும் இல்லாத கட்சி தமிழ்நாடு இருக்குன்னா அது திமுக தான்.
இதுல ஏதோ சண்டாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு. உண்மையிலே உங்களுக்கு நான் சொல்றேன், ஒரு உண்மையை பேசுறேன், சத்தியத்தை பேசணும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு தெரியாது சண்டாளர்னு ஒரு சமூகம் இருக்கு. எங்க கிராமங்கள்ல, சிற்றூர்கள், குறிப்பா நாங்கெல்லாம் பிறந்த ராமநாத சிவகங்கையில சாதாரணமான சண்டாள பாவி என்னடா அப்படி பண்ணிட்ட, சண்டாளப்பல இப்படிலாம் பேசுறது இருக்கு. நீங்க படங்கள்லயே நீங்க பாத்தீங்க, அடி சண்டாளி உன் பாசத்தாலேன்னு என் தம்பி அமீர் எடுத்த படத்துலேயே பருத்திவீரன்லேயே வருது. அப்புறம் தம்பி ஜீவபிராஸ் படத்துல சண்டாளி ஒண்ணுன்னு ஒரு பாட்டு இருக்கு. அப்போல்லாம் இவங்க பேசல. பாஞ்சாலங்குறிச்சி நான் எடுக்கும்போது என்னுடைய பங்காளி வடிவேல் அவர்களை வச்சு ஒரு நகைச்சுவையில அட சண்டாளா சண்டாளான்னு ஒரு வார்த்தையை பேசிடுவார். அப்ப எனக்கு தெரியாது, உண்மையிலே தெரியாது. படம் வெளியாகி ஓடும்போது எனக்கு கடிதம் வருது, இந்த மாதிரி எப்படி இது பண்ணி இப்படி சொல்லிட்டீங்க, உங்ககிட்ட அதை எதிர்பார்க்கல. அப்பதான் தெரியும், ஓ இந்த பேர்ல ஒரு சமூகம் இருக்கு போல இருக்கு அப்படின்னா. அப்ப நான் வருத்த கடிதம் இனிமே இந்த மாதிரி பயன்படுத்துறது. அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை. இவங்க தான் அதை வந்து சலுக்கர்கள் சண்டாளர்கள்ங்கிற வார்த்தையெல்லாம் அதிகமாக பயன்படுத்தினது ஐயா கருணாநிதி அவர்கள் தான். சங்க இலக்கியங்கள்ல, மந்திரங்கள்ல, என் திருமூலர் வரைக்கும் சண்டாளருங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்கார். கந்த சஷ்டி கவசத்திலே சண்டாளருங்கிற வார்த்தை. ஐயா கருணாநிதி அவர்கள் நீங்க பாருங்க, பாசப்பறவைகள் படத்தோட அந்த நீதிமன்ற இதுல அந்த சண்டாளங்கிற வார்த்தையை இவர் பயன்படுத்திக்கார். இது வந்து அண்ணா நாமம் வாழ்க என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்கார். அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சேது சமுத்திர திட்டத்துக்கு எதிராக அதிமுக கருத்து சொன்னபோது பதிவு செஞ்ச வார்த்தை. திருப்பி அதெல்லாம் கொடுத்தது யார்? எந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள்? அதையெல்லாம் கெடுத்தது யார்? இந்த சேது சமுத்திர திட்டத்தை அமைக்க விடாம அதையெல்லாம் கெடுத்தது யார்? எந்த சண்டாளர்கள் அதை கெடுத்தது? இது யார்? ஐயா ஐயா எழுதுங்க, ஐயாவே எழுதுங்க. நீங்க இங்க பாருங்க, கந்த சஷ்டி கவசம் முதல்ல அதை எழுதுனவர் மேலதான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். SC ST act போடணும். இது பாருங்க, கனகபூசை கொள்ளும் காலியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட என்று கந்த சஷ்டி கவசத்துல வருது. இது ஒரு அர்த்தமற்றது. திடீர்னு எங்க சாதி வந்துச்சுன்ட்டு இவ்வளவு காலமா வலிக்கல. மேல் பாதியில கோயிலுக்குள்ள போக விடாம கூட்ட பிடிச்சி சாவி எடுத்துட்டு போகும்போது உங்களுக்கு வலிக்கல. நீ எஸ்சி தானமா எஸ்சி தானமான்னு பக்கத்துல இருக்க பெண்ணை கேட்கும்போது வலிக்கல. நாங்கெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா எங்களை வெளியே நிற்க வைக்கிறீங்கன்னு பெருமக்கள் பேசும்போதெல்லாம் உங்களுக்கு வலிக்கல, வலிக்கல. ஒரு நீதிபதி தாழ்த்தப்பட்டவன் நீதிபதி ஆனது அவன் தகுதியால வரல, இவங்க தான் அவங்கள நீதிபதி ஆக்குனாங்க என்று ஐயா RS பாரதிலாம் பேசுனது இருக்கு. நாங்க போட்ட பிச்சைன்னு இதுல யார் கேட்டது? நீங்க உட்கார்ந்துருக்க நாற்காலியெல்லாம் நாங்க போட்ட பிச்சைன்னு நீங்க யாரும் சொல்லலையே. திடீர்னு உங்களுக்கு இதயம் இப்படி காயப்பட்டுருது, புண்ணாகி போயிருது.
சண்டாளர்னு நாங்க என்ன பண்ண, இருக்கிற பாட்டு கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதினு இருக்கிற பாட்டு நான் பாடல, என் தம்பி துரைமுருகனும் பாடல, அதை எழுதி வெளியிட்டது அதிமுக. அப்போல்லாம் எங்க போய் படுத்துக்கிட்டு இருந்தீங்க? காதுல பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிட்டு இருந்தீங்களா? எங்க போச்சு? ஏதோ அதிகாரத்தில் இருக்கிறவனா அப்படியே ஐயோ எங்களை அசிங்கப்படுத்திட்டு, இது நீங்க பண்ண அக்கிரமமும், நீங்க இந்த உங்களுக்கு வாக்கு செலுத்தி வாழவும் ஆழம் வச்ச இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த துரோகங்கள் பட்டியலிட்டு பேசலாமா? யார் என் கூட வருது? அங்கிருந்தா வந்திருக்கேன், நான் புதுசா படிச்சுட்டு வர வேண்டியது இல்லை, நீங்க கற்றுக் கொடுத்ததெல்லாம். வாங்க தர்க்கம் செய்வோம். ஒரு பொது மேடை, நீங்க தான் நிறைய தொலைக்காட்சி வச்சிருக்கீங்க, வாங்க. உங்க வாடகை வாய்கள், உங்கள் வலையொலிகள், உங்களுக்கு ஆதரவாய்ங்கிற வாய்கள்லாம் எப்படி பேசுதுன்னு ஒரு தடவை நீங்க கேட்குறீங்களா? மாண்புமிகு சட்ட அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்கள் அவங்க கட்சிக்கு ஆதரவாக பேசுகிற வலையொலியாளர்கள், யூடியூபர்ஸ், அவங்க பேச்செல்லாம் கேட்குறாங்களா? அவங்க எங்களையெல்லாம் கேவலமா பேசும்போது உங்களுக்கு இனிக்குது, நாங்க பேசிட்டா அப்படியே நெஞ்செல்லாம் புண்ணாயிருது, காதில் அப்படியே ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி உங்களுக்கு ஆயிருது. எங்களை திட்டும்போது உங்களுக்கு தேன் வந்து பாயுது. எப்படி இது? கன்னியாகுமரியில பேசினாருங்க துறை, கன்னியாகுமரியில பேசினாரு, புதுசா ஒன்றும் பேசல, அதுவும் நான் பேசுனதுதான். நீங்க உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், முல்லை பெரியாற்று அணைக்கு கீழே பேபி அணைன்னு ஒண்ணு இருக்குது. அந்த அணையில தான் நீரை தேக்கி நம்ம எழுதணும். அதுல மரங்கள் அடர்த்தியா கொஞ்சம் இருக்கிறதுனால, கொஞ்சம் பெரிய மரங்கள் இருக்கிறதுனால நீரை அதிக அளவு தேக்க முடியல. அந்த மரத்தை வெட்டி கொஞ்சம் ஆழப்படுத்திட்டா அதிக அளவு நீரை தேக்கலாம்ங்கிறது இருக்கிற யதார்த்த நிலை. இந்த மரத்தை வெட்டிக்கிறவனு கேரளா அரசுக்கிட்ட அனுமதி எத்தனை ஆண்டுகளா தமிழ்நாடு அரசு கேட்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க, தோராயம் 45 ஆண்டுகளா கேட்குது, தர மறுக்கிறாங்க. கடைசி ஐயா பினராயி விஜயன் தந்துட்டார். ஆனா அது போகும்போது எதிர்த்து வந்து வழக்கு போட்டு உச்சநீதிமன்றத்துல அதை மறுத்துடுறாங்க. ஒரு மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறத நம்ம ஏற்கிறோம், ஆனா மரத்தை வெட்டிட்டா நட்டு வச்சு வளர்த்துற முடியுங்கிற யதார்த்தம் இருக்கு, இயற்கை உண்மை இருக்கு. ஆனா வெட்டிட்டா வளர்க்கவே முடியாதுங்கிற மரத்தை வெட்ட அனுமதிக்காத கேரளா, என்னுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில கன்னியாகுமரியில மலையை வெட்டி அப்படியே 80 லட்சம் டன் அதானியுடைய விழுங்க துறைமுகத்துக்கு எடுத்துட்டு போகுது. 80 லட்சம் டன் அவங்க சொன்னது அவ்வளவுதான் எடுக்குமா சொல்லுங்க? மதுரை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வருது. கேரளாவில் மணல் அள்ளுவதற்கும் மலையை மணல் கற்களாக நொறுக்குவதற்கும் மலையை மணலாக மாற்றுவதற்கும் தடை இருப்பதால், இந்த வார்த்தை கொஞ்சம் தடை இருப்பதால் வழக்குதாரர் போடுறார், தடை இருப்பதால் தமிழ்நாட்டிலிருந்து மலையை மணலாக கற்களாக எடுத்துட்டு போக நீங்க அனுமதிக்கணும்னு நீதிமன்றத்துல அனுமதி கேட்குது. தமிழ்நாடு அரசு அதுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. நீதிபதி சொல்றாரு, ஒரு நாளைக்கு 700 லாரிகள்ல நீங்க எடுத்துட்டு போகலாம்.
அந்த நீதிபதி ஏன் கேரளாவில் தடை இருக்குன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? இப்ப என்ன கோவம்னா, அவன் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் இங்க ஆள்றான் அப்படின்னு வருமில்ல. என் மலை எனக்கு, என் வளம் எனக்கு, என் மண்ணின் வளத்தை நான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறவன் தானே எனக்கு தகப்பனா இருக்க முடியும். மற்ற மாநிலங்கள்லாம் பெத்தவனே அப்பனா இருக்கான், எங்களுக்கு மற்றவனே அப்பனா இருக்கிறதுனால தானே இந்த சிக்கல். ஏன் நீ அதை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிற? ஒருத்தங்க இருக்குல்ல, வெட்டுனா வளர்த்துற முடியுமாடா அந்த மரத்தை, வெட்டுனா வளர்க்க முடியுமாடா மலைன்னு ஏன் கேட்கல? உன்னால உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அளிக்கிற உரிமை யார் கொடுத்தது? வளங்களை சுரட்டி கொடுப்பதை வளர்ச்சி என்று கட்டமைத்தது யார்? உங்களுக்கு கற்பித்தது யார்? யார்? இந்த மலை உங்களுதா? இந்த பூமி உங்களுதா? பரம்பரை பரம்பரை சொத்தா? இல்லை, உங்கள் பிள்ளைகளிடத்தில் நீங்க வாடகைக்கு வாங்கி வாழ்றீங்க. போகும்போது அவன்கிட்ட பத்திரமா ஒப்படைச்சிட்டு போகணும். இதானே உலக நீதி, இயற்கை யதார்த்தம். இதை பத்தி கவலையே படாம என்ன கொடும் துரோகங்களை இந்த கட்சி ஆட்சியில செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்ப இருக்கிற மாண்புமிகு ஐயா தமிழக முதல்வர் Stalin அவர்கள்ட்ட கேளுங்களேன். கர்நாடகாவில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் காவிரியில தண்ணி தராது. அந்த மேகத்தாத்துல அணை கட்டியே தீர்வேங்கிறது கோட்பாடு. அது பாரதிய ஜனதா, அது congress, ரெண்டு பேருக்கும் கொள்கை மாறுபாடு கிடையாது. பாரதிய ஜனதாவும் தன்னுடைய நிதிநிலை அறிக்கையில், தேர்தல் அறிக்கையில 9,000 கோடி ஒதுக்கியிருக்கு, காங்கிரசும் ஒதுக்கியிருக்கு மேகத்தாத்துக்கு. காவிரியில தண்ணி தராது தெரிந்து நீங்கள் congress கட்சியின் வெற்றிக்கு நீங்க போய் உழைக்கிறீங்க. கர்நாடகாவில் அங்க இருக்கிற தமிழர்களை ஓட்டு போட சொல்றீங்க. வெறும் ஒரு கட்சியின் தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், நீங்க போய் congress கட்சியோட கூட்டணி, நீங்க அதுக்கு வெற்றிக்கு பாடுபடுங்க, நாங்க கேட்கல. ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நீங்க எப்படி போய் உங்க மாநில மக்களின் உரிமையை பறிக்கிற, தடுக்கிற, இழிவா பேசுகிற, ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாத தமிழர்களுக்குன்னு சொல்ற ஒரு கட்சியை எப்படி வெள்ள வைக்கிறதுக்கு போய் தமிழர்கள் வாக்கை நீங்க சேகரிச்சீங்க? இப்ப அதே சீதாராமையா சிவகுமார முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து இங்கே வாழ்கிற கன்னடர்கள் திமுக காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்கன்னு பேச வச்சிருங்க பாப்போம். எப்படி நீங்க செஞ்சீங்க? இப்ப ஒரு டிஎம்சி கொடுக்க சொல்லுது காவிரி மேலாண்மை ஒழுங்காற்றுக்குழு, ஒரு டிஎம்சி தர முடியாதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு. உங்க பதில் மேகதாதில் அணை கட்டியே தீர்வோம் கர்நாடகா. பதில் எவ்வளவு பெரிய துரோகம். ஏதோ இதை சொல்லிட்டாருன்னு Seeman ஐ வந்து நீ இருக்கிற பாட்டை பாடின, எத்தனையோ பாட்டை பாடுற மாதிரி இருக்கிற பாட்டை பாடின, அதுக்கு உருவமே இருக்கிறீங்க. உங்க உருவமே கர்நாடகாவில் எரிச்சான், அப்படியே பிண மாதிரி தூக்கிட்டு போனான், செருப்பை கழட்டி அடிச்சான், தீ வச்சு கொளுத்துனான். நீங்க கண்டிக்கல, உங்க கட்சி கண்டிக்கல, உங்க கூட்டணி கட்சி கண்டிக்கல. தமிழ்நாட்டில் நான் ஒரே ஒருத்தன் தான் ஏற்று பேசுறேன். எப்படா என் முதலமைச்சர் அசிங்கப்படுத்துவேன்னு? ஏன்னா எனக்கு தன்மானம் இருக்கு, சூடு சொரணை இருக்கு, இனமானம் இருக்கு. ஒண்ணுமே கண்டிக்கல. இதெல்லாம் விட துரோகம் இருக்கா? கேளுங்க, நீங்க கேளுங்க.
இத்தனை நேற்று வரைக்கும் 13 பேர் மீனவனை கைது பண்ணியிருக்கான். அதுக்கு முன்னாடி 26 பேர், எத்தனாயிரம் பேர் சிங்கள சிறைக்குள்ள இருக்கான். எவ்வளவு படகுகள் பறிப்பு, எவ்வளவு வலைக்கிழிப்பு, எவ்வளவு சித்திரவதை. ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணதில்லை. 30 நாள்ல 133 பேர் கொலை, படுகொலை. அது கடைசிக்கு 34வது பேரா தம்பி ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் அறியப்பட்ட தலைவருங்கனால பாடக்குன்னு அந்த செய்தி வெளியில வருது. அதுக்கு முன்னாடி சட்டம் 133 பேர். சட்டம் இருக்கு, ஒழுங்கா இருக்கா? நீங்களும் கேள்வி கேட்குறீங்க, சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? சட்டம் இருக்கு, அது ஒழுங்கா இருக்கா? சாராய சாவு எப்படி இருக்கும் நாடு? கொலைகாரர்கள் சாராய வியாபாரிகள்கிட்ட நீங்க ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? இந்த நசுதீன் சார்னு ஒரு நடிகர் இருக்காரு, அவர் கேட்கிறாரு, ஒரு பைத்தியக்காரன் நகரத்தை தீ வச்சு கொளுத்திடான், எரியுது, மக்கள் பதறி ஓடுறாங்க. பைத்தியக்காரன் நகரத்தை கொளுத்திட்டான், ஊரை கொளுத்திட்டான், அவன் கையில தீப்பெட்டியை கொடுத்தா பைத்தியக்காரன் யாருன்னு? நம்ம தான் தொடர்ச்சியா அந்த பைத்தியக்காரங்க கையில அதிகாரத்தை கொடுத்து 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 என்ன சேட்டை இது? கன்னியாகுமரியில பேசின துறை, நான் பேசினதான் அவர் சொல்றாரு, அந்த நேரத்துல இந்த மலையை வெட்டி ஏத்துறதை நீங்க தடுக்கலையே, என் மணலை நீங்க என் மலையை மணலா உங்களால் எப்படி பார்க்க முடியுது? என் தாயின் மாற அறுக்கிறீங்களே, பூமி தாயின் மாற அறுத்து கொண்டு போறீங்களே, மலையில இருந்தானே அருவி, அருவியில இருந்தானே ஆறு, ஆறுல இருந்தானே நீர், நீர்ல இருந்தானே சோறு, சோறுல இருந்தானே வயிறு, வயிறுல இருந்தானே உயிர், உயிர் உயிர்ல இருந்தானே வாழ்க்கை. அப்ப நீங்க இப்படி பண்றீங்களேன்னு கேட்டதுக்கு அங்க வழக்கு. ஆனால் அங்க குண்டாஸ் போடுறதை நான் தடுத்துட்டேன் பேசி. அங்க இருந்து இங்க சென்னைக்கு வர வச்சு, இங்க இருந்த வருணுங்கிற அந்த எஸ்பி குண்டாஸ் போட்டு உள்ள வச்சாரு 6 மாசத்துக்கு மேல. திருப்பி இப்ப பேசுனது விக்கிரவாண்டியில இந்த பாட்டை அவர் பாடினது. அவரே சொல்றாரு, இந்த பாட்டுல வழக்கு போடணும்னு எங்க அண்ணன் மேலதான் போகணும், அவர் தான் திருச்சி வானூர்தி நிலையத்தில் பாடி காட்டினாரு, நீங்க என் மேலதான் போட்டிருக்கணும், நானே கேட்கணும், ப்ளீஸ் do it, என்னை கைது பண்ணி உள்ள வைங்கன்னு தான் சொல்றேன். நீங்க அவரை வந்து இங்க வாங்கினதுக்கு இங்க நடவடிக்கை எடுக்காம, அவர் ஊர் கொடைக்கு போறாரு கோயில் திருவிழாவுக்கு, அவர் தென்காசியில குளிக்க போனவரை போய் கைது பண்ணி கூட்டிட்டு வந்து அவர் திருச்சியில இருக்க வருண் எஸ்பி அங்க வர வச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? என்ன அவசியம்? சரி, வரும்போது ஒரு காவல்துறை கைது பண்ணா காவல்துறை வண்டியில தான் என்னை எத்தனை முறை ஏற்றிருக்கீங்க? காவல்துறை வண்டியில தான் ஏற்றுவீங்க. என் சொந்த வண்டியில வர அனுமதிப்பீங்களா? ஊட எடுத்துக்கிற அனுமதிக்க மாட்டாங்க, வாங்க சீக்கிரம் சீக்கிரம்ட்டு. உங்களை மாதிரி ஊடகவியலாளரை சந்திக்க அனுமதிக்க மாட்டாங்க. நீங்க அப்படி இருக்கும்போது என் தம்பியோடைய சொந்த வண்டியில இனோவா வாகனத்துல ஏன் ஏத்துனீங்க? ஏத்தி பின்னாடி வந்து லாரியை வச்சு ஏன் இடிக்க வச்சீங்க? இதே தான் ஒரே ஃபார்முலா, ஒரே முறை, ஒரே மெத்தட். சவுக்கு சங்கருக்கு ஒரு விபத்தை காட்டி உயிர் அச்சுறுத்தல் பண்றது, இவனுக்கு பின்னாடி வந்து லாரி ஏற்றி வச்சு ஒரு அச்சுறுத்தல் பண்றது. எப்படி? ஏன் உங்க வண்டியில ஏத்திட்டு வரல? எடுத்தவொடனே செல்போன் எதுக்கு? உனக்கு செல்போன் உங்க காசு இல்லையா? செல்போன் அதுக்கு நான் பல முறை 5 முறைக்கு மேல சிறைக்கு போயிருக்கேன். எடுத்தவொடனே செல்போனு கழுத்துல போட்டிருக்கு, சங்கிலி போட்டிருக்காரா, இடுப்புல அருணா கொடி கட்டிருக்காரா, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அவுத்து யாரு பொறுப்புன்னு குடும்பத்துல ஒருத்தர்ட்ட கொடுத்துட்டு தான் உள்ள கூட்டிட்டு போவாங்க. நீ ஏன் செல்போன் எடுத்துட்டு போற? எதுக்கு எடுத்துட்டு போற?
உன் வேலை என்ன? போன தடவை அவன்கிட்ட செல்போனை பறிச்சிங்கள, கொடுத்தீங்களா? என் பிள்ளைகளுக்கெல்லாம் பறிச்சிங்கல்ல, என்ன இல்லை திருப்பி கொடுத்தீங்களா? என்னது இது? எதை பத்தி பேச அருகதை தகுதி வச்சிருக்கிறீங்க? ஒரு திறந்த வெளியில ஒரு பொது விவாதம் வைங்களே, இத்தனை ஊடகவியாளர் கிடையாது, நான் ஒருத்தன் இல்லை, நான் கூட வேணாம், தம்பி தங்கச்சி தர்க்கம் பண்ணி வெல்லுங்களை பார்ப்போம். 3 ஆண்டுகளை நீங்க செஞ்ச ஒரு சாதனையை சொல்லுங்க பார்ப்போம்.